ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சேலை ஓரடிக்கிறதான் பார்க்க போகிறோம். இந்த சேலை யாருதுன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அக்காவோடது தாங்க. நாளைக்கு பர்த்டே. ஆனால் நான் தைக்காமையே விட்டுட்டேன். இன்றைக்கி லாஸ்ட் நாளாக சரி கொஞ்சம் இதை முடிச்சு கொடுத்துருவோம் இவங்களுக்கு. இந்த சேரீயில் வந்த ப்ளவுஸ் வந்து நல்லாவே இல்லைங்க. ரொம்ப ப்ளைனாக இருந்துச்சு. அதை போட்டால் அந்த சேரீ எடுக்காது. ஆனால் சேரீ காட்டன் சேரீ சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் போய் இந்த ப்ளூ கலருக்கு மேட்சாக டிசைனர் ப்ளவுஸ் ஒன்று எடுத்துடலான்னு சொல்லிட்டு ஒரு மீட்ரு எடுத்துகிட்டு வந்து அதை தனியாக தைச்சி வச்சுருக்கேன். அந்த தைச்ச வீடியோவை நாங்கள் இதில் போட முடியல. தைச்சி ஃபினிஷிங் பண்ணதை மட்டும் நாங்கள் இதில் காட்டுறோம். எனக்கும் நிறைய ஆசையாக தாங்க இருக்குது. நம்ம வர்ற ப்ளவுஸெல்லாம் அன்னன்னைக்கு வர்ற ப்ளவுஸ்லாம் அன்னன்னைக்கு முடித்து நம்மளும் கஸ்டமர்கிட்டலாம் நல்ல பேர் எடுத்துடலாம் அப்படின்ட்டு. ஆனால் அந்த பழக்கம் எனக்கு எப்போவுமே வருமானே தெரிய மாட்டேங்குது. தைக்கணும், அதை அர்ஜென்ட்டுக்கு அப்போ கேட்கும்போது ஃபினிஷிங் பண்ணி கொடுத்தா தான் இன்னும் பர்ஃபெக்டாக அமையிற மாதிரியே எனக்கு ஒரு ஃபீல் ஆகுதுங்க. கஸ்டமர்ஸ்லாம் ப்ளவுஸு நம்மக்கிட்ட தைக்க கொடுக்கும்போதே அமௌண்ட்டு கொடுப்பாங்க. அவங்க ப்ளவுஸ்லாம் அவ்வளோ ஆசையாக இருக்கும் சீக்கிரமாக தைச்சி கொடுக்கணுன்ட்டு. ஒரு சில ப்ளவுஸ்லாம் ஐயோ ஏன்டா வருது இவங்கள்ட்ட வாங்கணுமா அப்படின்லாம் தோணும். அவங்கள்ட்ட வாங்கவே எனக்கு மனசு வராதுங்க. சேரீ ஓரம் அடித்து முடித்தாச்சு. அப்புறம் தைச்சிட்டு அதை மடித்து வச்சுட்டு உங்களுக்கு அந்த ப்ளவுஸை காட்டுறேன் பாருங்கள். எனக்கு அந்த ப்ளவுஸ் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் தான் அந்த ப்ளவுஸ் கடைக்கு போய் எடுத்துகிட்டு வந்தேன். நல்லா இருந்துச்சு அந்த ப்ளவுஸு. பாருங்கள் காட்டுறேன். சாரியுமே சூப்பராக இருந்துச்சு. இந்த சாரியோட அமௌண்ட் வந்து 1000 ரூபாய் என்னமோ தான் சொன்னாங்க. நல்லா இருந்துச்சு. 1000 ரூபாய்க்கு இந்த காட்டன் சாரீ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கும் ப்ளவுஸ் கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் கற்றுக்கணுன்னு ஆசையாக இருந்தால் மறக்காமல் எங்கள் Karur Krishnan Family சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு நாங்கள் இந்த மாதிரி தைக்கிற வீடியோலாம் நாங்கள் போடுறோம். பாய்.